سبحان الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இன்றைய சொற்பொழிவு பர்ஸக் நிலை குறித்து நம் தொடரின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது உயிருடன் இருப்பவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் இடையிலான உறவு பற்றிய ஒரு கேள்வியுடன் தொடங்குகிறது. இது மிகவும் பொருத்தமான மற்றும் அனைவராலும் கேட்கப்படும் ஒரு கேள்வி. நாம் கபரை சந்திக்கும் போது, அவர்களின் அருகில் நிற்கும் போது, சலாம் கூறும்போது இறந்தவர்கள் உயிருடன் இருப்பவர்களின் பேச்சை கேட்க முடியுமா? இதுதான் இன்றைய தலைப்பு, இன்றைய விவாதம். இந்த விவாதம் சமா உல் மௌத்தா, இறந்தவர்கள் செவியுறுவது என்று அழைக்கப்படுகிறது. சுன்னி இஸ்லாத்திற்குள்ளேயே இறையியல் ரீதியிலான கருத்து வேறுபாடுகள் உள்ளன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். சஹாபாக்கள் காலத்திலிருந்தே இந்த பிரச்சனை குறித்து கருத்து வேறுபாடு நிலவியுள்ளது. ஒரு முக்கிய தெளிவுபடுத்தல், இஸ்லாமிய வரலாற்றில் எந்த ஒரு முக்கிய அறிஞரும் இறந்தவர்கள் எல்லாவற்றையும் எல்லா இடங்களிலும் கேட்க முடியும் என்று கூறியதில்லை. அஸ் அல் சமீ மற்றும் அல் பசீர் என்ற பண்புகளுக்கு உரியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனே. இந்த கருத்து வேறுபாடு நாம் கப்ரின் அருகில் இருக்கும்போது மட்டும், அதாவது குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டுமே இறந்தவர்கள் கேட்க முடியுமா இல்லையா என்பதை பற்றியதுதான். சரி, கேட்டலுக்கு எதிரான குழுவின் ஆதாரங்கள் என்ன என்பதை பார்ப்போம். இறந்தவர்கள் கேட்க முடியாது என்று கருதும் அறிஞர்களின் குழு நமது அன்னை ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக கொண்டுள்ளது. இவர்களுடைய முதன்மையான ஆதாரம் திருக்குரானின் வசனம் ஆகும். சூரத்துல் ரூமுல் அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக நபியே, நீர் இறந்தவர்களை செவியுறுமாறு செய்ய முடியாது. புறங்காட்டிச் செல்பவர்களாக இருக்கும் செவிடர்களையும் உமது அழைப்பை செவியுறுமாறு செய்ய முடியாது. இதன் விளக்கம் என்ன? இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செவி மடுக்க விரும்பாத அகங்காரிகளான குறைஷிகள் செவி கேளாதவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் ஒப்பிட ஒப்பிடப்படுகின்றன.
இறந்தவர்கள் கேட்க முடியாதது போல குறைஷியின் உண்மையின் உண்மையான அழைப்பை கேட்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்து சூரா ஃபாத்திரில் இன்னும் உயிரோடு இருப்பவர்களும் இறந்தவர்களும் சமமாக மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியோரை செவியுறுமாறு செய்கிறான். இன்னும் கபறுகளில் இருப்பவர்களை செவியுறுமாறு செய்வராக நீர் இல்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதன் விளக்கம், இமானுடன் அதாவது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை உயிரோடு இருப்பவர்களுக்கும் குஃப்ருடன் நிராகரிப்புடன் இருப்பவர்களை இறந்தவர்களுக்கும் ஒப்பிடும் ஆழ்ந்த உவமானம் இது. கப்ரில் இருப்பவர்கள் நீங்கள் கேட்க வைக்க முடியாது என்று அல்லாஹ் நேரடியாக கூறுவது இறந்தவர்கள் கேட்கும் திறனை மறுப்பதாக இந்த குழு கருதுகிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போரின் போது நடந்த ஒரு ஹதீஸை மறுத்தார்கள். அந்த ஹதீஸ் என்ன என்று பார்ப்போம். பத்ர் போருக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளின் சடலங்கள் வீசப்பட்ட கிணற்றுக்கு அருகில் நின்று அவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு, உங்கள் இறைவன் வாக்களித்ததை நீங்கள் உண்மையாக கண்டீர்களா? நான் என் இறைவன் வாக்களித்ததை உண்மையாக கண்டேன் என்று உரத்த குரலில் பேசினார்கள். உமர் ரதியல்லாஹு அன்ஹு கேட்டார், யா ரசூலுல்லாஹ், சிதைந்து போன சடலங்களுடன் பேசுகிறீர்களே, அவர்கள் உங்களை கேட்கிறார்களா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்முடைய கரத்தில் என் உயிர் இருக்கிறவன் மீது ஆணையாக, நீர் நான் சொல்வதை கேட்பதை விட அவர்கள் குறைவாய் கேட்கவில்லை, எனினும் அவர்களால் பதிலளிக்க முடியாது என்று கூறினார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹுவின் நிலைப்பாடு என்ன இந்த ஹதீஸை குறித்து? இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவித்த போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் அதாவது இப்னு உமர் தவறழித்து விட்டார், அவரது ஞாபகத்தில் பிழை ஏற்பட்டு விட்டது என்று கூறினார்கள். ஏனெனில் இறந்தவர்கள் கேட்க முடியாது என்று குர்ஆன் கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கூறியிருக்க முடியாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாதிட்டார்கள். சரி, கேட்டலை உறுதிப்படுத்தும் குழுவின் ஆதாரங்கள் என்ன என்று பார்ப்போம். இந்த குழு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர், அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு போன்ற பல சஹாபாக்களை உள்ளடக்கியது.
இப்னு தைமியா, இப்னு கையூம், இமாம் நவவி போன்ற பிற்காலத்தின் பெரும் இமாம்கள் இந்த பக்கத்தில் இருந்தனர். இவர்களின் ஆதாரம் குர்ஆன் வசனங்களை விடவும் தெளிவான ஹதீஸ்களாகும். சற்று முன் குறிப்பிட்ட ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் உயிருடன் இருப்பவர்களைப் போலவே அவர்களும் கேட்கிறார்கள் என்று ஆணையிட்டு கூறியது இது கேட்கும் திறனை உறுதிப்படுத்தும் மிக தெளிவான ஆதாரமாகும் என்று கருதுகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் அவர்களில் ஒருவர் கப்ரில் வைக்கப்பட்டு அவருடைய தோழர்கள் திரும்பிச் செல்லும் போது அவர்களுடைய செருப்பின் ஓசையை அவர் நிச்சயமாக கேட்கிறார் என்று புகாரி ஹதீஸ் கூறுகிறது. இதன் விளக்கம் என்ன? இது அடக்கம் செய்யப்பட்ட உடனேயே இறந்தவர் உயிருடன் இருப்பவர்களின் காலடி ஓசையை கேட்கிறார் என்பதை வெளிப்படையாக கூறுகிறது. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கி என்ற இடத்திலுள்ள கபரை சந்தித்த போது அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஐயுஹல் குபூர் மினல் மோமினீன் வல் முஸ்லிமீன் என்று சலாம் கூறினார்கள். இதன் விளக்கம் என்ன? உயிருடன் இருப்பவர்களுக்கு கூறுவது போல வாழ்த்து, அதாவது தஹியா கூறி சலாம் சொல்வது இறந்தவர்கள் அதை கேட்கிறார்கள் என்பதன் அடிப்படையில் அமைந்துள்ளது என்று இந்த குழு வாதிடுகிறது. இன்னொரு ஹதீஸில் ஒரு முஸ்லிம் இவ்வுலகில் தான் அறிந்த தன் சகோதரனின் கபரை சந்தித்து அவனுக்கு சலாம் கூறினால் கபரில் இருப்பவர் அவனுக்கு சலாமுக்கு பதிலளிக்கிறார், அவனை அறிகிறார் என்று இப்னு ஹிப்பானின் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு பலவீனமான ஹதீஸ் என்று கருதப்பட்டாலும் இந்த குழுவினர் இதை வலுவானதாக கருதுகின்றனர். இன்னொரு ஹதீஸில் ஆமர் இப்னு ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தபோது தமது பிள்ளைகளிடம், என்னை நீங்கள் அடக்கம் செய்த பிறகு ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதன் இறைச்சியை பங்கிட எவ்வளவு நேரமாகுமோ அத்தனை நேரம் என் கபரின் அருகில் நில்லுங்கள். அப்போது நான் உங்களுடைய இருப்பை கொண்டு ஆறுதல் பெற்று எனது இரட்சகனின் தூதர்களுக்கு பதிலளிக்க முடியும் என்று கூறினார்கள். இதன் விளக்கம், ஒரு சஹாபியின் இந்த செயல் கப்ரில் இருப்பவர் உயிருடன் இருப்பவர்களின் இருப்பை உணர்கிறார் என்பதை காட்டுகிறது.
சரி, இரண்டு தரப்பினரின் விவாதம் கேட்ட பிறகு முடிவுரை மற்றும் நிலைப்பாடு என்ன? இந்த பிரச்சனை ஒரு இஷ்திஹாதி விவகாரம் ஆகும். சஹாபாக்கள் மற்றும் பிற்கால அறிஞர்கள் வேறுபட்டதால் ஒரு தரப்பை மற்றும் உறுதியானது என்று கூற முடியாது. நமது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களும் இப்னு தைமியா போன்றவர்களும் மாறுபட்ட நிலைப்பாட்டை கொண்டிருந்தனர். இறந்தவர்கள் கேட்க முடியும் அல்லது கேட்க முடியாது என்ற கருத்து வேறுபாடு ஃபிக் அல்லது அகீதா சார்ந்த செயல்பாடுகளில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வருவதில்லை. நாம் கபருக்கு அருகில் சென்று இவ்வுலக விஷயங்களை பற்றி பேசுவது அல்லது எனக்கு உதவி செய்யுங்கள், அல்லாவிடம் எனக்காக கேளுங்கள் என்று இறந்தவர்களிடம் கேட்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. இது ஷிர்க் என்ற பெரும் பாவத்திற்கு இட்டுச் செல்லும். சஹாபாக்கள் உட்பட யாருமே இந்த செயலை செய்யவில்லை. அல்லாவே மிக அறிந்தவன். இருப்பினும் இப்னு தைமியா அவர்களின் நிலைப்பாடு பரிசீலிக்கத்தக்கது. இறந்தவர்கள் உயிருடன் இருப்பவர்களின் பேச்சை கேட்க முடியும் என்று கூறும் ஹதீஸ்களும் சஹாபாக்களின் கூற்றுகளும் வலிமையாக இருப்பதால் பொதுவாக இறந்தவர்களுக்கு கேட்கும் திறன் உள்ளது என்றே கருத முடியும். ஆனால் இதன் பொருள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரும் கேட்க முடியும் என்று இல்லை. இறந்தவர் தனது பர்ஸக் நிலை வேதனையிலேயோ அல்லது இன்பத்திலோ மூழ்கி இருக்கலாம். எனவே உயிருடன் இருக்கும்போது ஒரு கணவன் தன் மனைவியின் பேச்சை கேட்காமல் இருந்தது போல இறந்தவரும் சில நேரங்களில் நம் இருப்பை அறியாமல் இருக்க வாய்ப்புள்ளது. இப்னு தைமியா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், இந்த மரபு செய்திகள் மற்றும் மற்ற ஆதாரங்கள் யாவும் இறந்தவர் உயிருடன் இருப்பவர்களின் பேச்சை கேட்கிறார் என்பதை காட்டுகின்றன. ஆனால் இது ஒவ்வொரு இறந்து போனவரும் தம்மை சந்திப்பவரின் ஒவ்வொரு பேச்சையும் கேட்பார் என்று பொருட்படாது. முடிவு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாம் சலாம் கூறும்போது இறந்தவர்கள் அதை கேட்கவும் நாம் அருகில் இருப்பதை அறியவும் வாய்ப்புள்ளது. ஆனால் இது ஒரு உபயோகமற்ற செவியுறுதல் ஆகும். எனவே நாம் சலாம் கூறி அவர்களுக்கு துவா செய்வதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும்.
அடுத்த பகுதியில் இன்ஷா அல்லாஹ் நாம் இறந்தவர்களுக்காக என்ன நன்மைகளை செய்ய முடியும், நாம் செய்யும் நன்மைகள் அவர்களுக்கு பலனளிக்குமா என்பது பற்றி விவாதிப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.